ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பயிறு குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். பாசிப்பயிறு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பெரிய சைஸில் ஒன்று, வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அஞ்சு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். மல்லித்தழை, கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லி சீரகம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு. இப்போ பாசிப்பயிறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பாசிப்பயிறு எடுத்துட்டு வறுத்துக்கலாம். பாசிப்பயிரை நம்ம வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பாசிப்பயிறு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி ஒரு சொம்பு அளவில் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விடலாம். தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சு ஒரு நாலு விசில் விடலாம். இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. பருப்பு நல்லா கொலையே வந்துருச்சு. இதை எடுத்து தண்ணியை வடி வடிகட்டிட்டு பருப்பை மசிச்சு வச்சுக்கலாம். பருப்பு நல்லா மசிச்சு வச்சுட்டேன். அது பாசி பருப்பு வேக வச்ச தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு காஞ்சனா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு சீரகம் போடலாம். கடுகு வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு, லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம். மல்லி சீரகம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம், அந்த பொடியும் போட்டுடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன். இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கீரை, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லா பயிர்களுக்குமே போட்டுக்கலாம். ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம ஜீரமாக போடுறதுக்கு மல்லியும் சீரகமும் வறுத்து நுணுக்கி போட்டோம்னா ரொம்ப வாசமாக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் வதக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம இப்போ மசிச்சு வச்சுருக்க பருப்பை போட்டுக்கலாம்.
பருப்பு வேக வச்சு தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக கொதிச்சோன்னா நம்ம இறக்கிடலாம். பாசிப்பயிறு குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருத்து மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். பாசி க பாசிப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.